லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரசோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானகிருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய பத்தாம் திருமொழியினுடைய ஒன்பதாவது பாசுரம், எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கோஷ்டியூர் பாசுரங்களின் வரிசையிலே இது ஒன்பதாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆபித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரதமே பந்துக்களில் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். கோவையின் தமிழ் பாடு வார் குடமாடுவார் தடமா மலர்மிசை மேவு நான்முகனில் விளங்கு புரிநூலர் மேவு நான்மறை வாணர் ஐவகை வேள்வி ஆரங்கம் வல்லவர் தொழும் தேவதேவ பிரான் திருக்கோட்டியூரானே. ஒழுங்குடையதான இனிய தமிழ் பாசுரங்களாகிய பாசுரங்களை விரும்பி படித்து பாடக்கூடியவர்களாகவும் அதே போல குடமெடுத்து ஆடுவது போல நர்த்தனம் செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாகவதர்கள், மிகப்பெரிய நாபி கமலத்தின் மீது பொருந்தியுள்ள பிரம்மனை காட்டிலும் அவர்கள் விளங்குகின்ற யஜ்ஞோபவீதத்தை உடையவர்களும் நான்கு வேதங்களையும் விரும்பி கற்றவர்களாகியும் பஞ்ச மகா யஜ்ஞங்களை அனுஷ்டிப்பவர்களாகவும் வேதாகங்களை முழுவதும் பயில்வதிலும் சாமர்த்தர்களான வைஷ்ணவர்கள் நினைக்கப்பெற்ற அவர்களால் வணங்கப்பெற்ற தேவாதி தேவனான பெருமான் இங்கே திருக்கோட்டியூரிலே எழுந்தருளுள்ளான் என்று சொல்லுகிற பாசுரம். இந்த பாசுரத்துடைய முதல் மூன்றடிகளும் திருக்கோட்டியூர் உள்ள வைஷ்ணவருடைய சிறப்பை கூறுகிறது. இத்தலத்தில் இருக்கிற வைஷ்ணவர்கள் அவருடைய சிறப்பானது ஒப்பு உயர்வற்றது என்பதை சொல்கிறார்கள். பெரியாழ்வாரும் தன்னுடைய திருமொழியில் நா அகாரியன் சொல்லில்லாதவர் நாடோறும் விரும்பும் தோங்குவார் தேவ கரியன் அரியை செய்து வேதம் பயின்று வாழ் திருக்கோட்டியூர் என்று குற்றமின்றி குணம் பெருக்கி குரக்குழுக்குணராய் செற்றம் ஒன்றுமில்லாத வன்கையினார்கள் வன் வாழ் திருக்கோட்டியூர் என்றும், பூதமைந்தொடும் வேள்வி ஐந்து புலன்களைந்து பொறிகளால் ஏதுமொன்றுமில்லாத வன்கையினர்கள் வாழ் திருக்கோட்டியூர் என்றும், காசின் வாய் கரம் விற்கிலும் கரவாது மாற்றிலி சோரிட்டு தேவசாத்தை படைக்கும் வன்கையினார்கள் வாழ் திருக்கோட்டியூர் என்றும், சௌமிய நாராயணனுடைய வைபவத்தை காட்டிலும் அவரிடத்திலே இருக்கக்கூடிய வைஷ்ணவர்களுடைய வைபவமே பேரொளிப்பட்டு கொண்டாடப்படுகிறது என்று சொல்லத்தக்கது. அப்படித்தான் கோவையின் தமிழ் பாடுவார் என்றால் கோவை உடையதாக இனியதான தமிழிலான இந்த பாசுரங்களை பாடுபவர்கள் என்பது ஒரு வியாக்கியானம். இந்த திருமொழியிலே ஆழ்வார் திருவாக்கில் என்றும் பூர்த்தியாக அவதரிப்பதற்கு முன்னாகவே திருக்கோட்டியூர் சுவாமிகள் இதனை பாடிக்கொண்டிருப்பதாக இங்கு அருளி செய்திருக்கிறார்கள். எப்படி அது பொருந்தும் என்று கேட்டால், தொண்டர்களுக்கு அமுது உண்ண சொன் மாலைகள் சொன்னேன் என்றா போலே பகவத் குணங்களிலே ஈடுபட்டிருக்கும் பாகவதர்களுக்கு நித்திய அனுசந்தானமாகவே இந்த திவ்ய பிரபந்தங்கள் அமைந்திருப்பதனாலே வைஷ்ணவர்கள் திருமொழியை கேட்காமல் விடாமல் விரும்பி பயின்று வருவார்கள் என்று சொல்கிறார்கள். இங்கனம் குறை அதனால் அவர்கள் இது பாடுவதற்கு முன்னாலேயே அதை அறிந்திருக்கக்கூடியவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி, இனி கோத்த மாலைகள் மட்டுமல்ல, கோவைப்பட கோக்கப்பட வேண்டிய மாலைகளுக்கும் அவர்கள் பரமபோக்கியமாக அனுபவிப்பார்கள் இந்த தமிழ் பாசர்களை என்று சொல்கிறார். குடமாடுவார் என்றால் செருக்கிலே திருவாயற்படியிலே யாதவர்கள் குடக்கூத்தை ஆடுவது போல இங்கே தங்களுடைய தலையிலே இந்த பாசுரங்களை வைத்துக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய பாகவதர்கள் கூத்தாடுவார்கள் என்று சொல்கிறார். இந்த பாசுரத்தினுடைய தொடக்கத்திலேயே வண்ணமாடங்கள் சூ திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்த நீள் என்றும், செந்நெல்லார் வயசு திருக்கோட்டியார் மண்ணு நாரணன் நம்பி பிறந்தமை என்றும் கிருஷ்ணாவதாரத்திற்கு திருக்கோட்டியூரை வேறுபற்றாக அறிவு செய்திருக்கிறார் பெரியாழ்வார். அப்படி திருவாயர்படியை ஏற்றி கோரிட்டுக் கொள்வதால் பின்னை பொருள்களிலே குடமாடுவர் என்பது இடையர்களுடைய குணமாக இருப்பதனாலும் அதை இங்கே சொல்லுகிறார். வேதங்களினால் உற்பத்தி வேதங்களை உற்பத்தி செய்தவன் பிரம்மா, பிரம்மா வேதங்களின் மூலமாக எல்லாவற்றையும் படைத்தான் என்று சொல்ல, அவனை விட இங்கு இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பிராமணத்துவம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட திருக்கோஷ்டியூரிலே பெருமாள் இருக்கிறான் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். கோவையின் தமிழ் பாடுவார் குடமாடுவார் தடமா மலர்மிசை மேவு நான்முகனில் விலங்கு புரிநூலர் மேவு நான்மறை வாணர் ஐவகை வேள்வி ஆரங்கம் வல்லவர் தொழும் தேவதேவ பிரான் திருக்கோட்டியூரானே. காயன வாச்சா மனசேந்திரிர்வா அத்தியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மி சிவ நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.